தலை தூக்கும் போலி முதலீடு, மூன்று புள்ளி ஒன்பது மில்லியன் ரிங்கேட்டை இழந்த மருத்துவர். HAWANA ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து செய்தி மற்றும் டிஜிட்டல் ஊடகத்தின் பின்னணியில் உள்ள முகங்களை நேரில் சந்திக்கும் தருணம். லபுவான் திருமுருகன் ஆலயத்திற்கு தன்ஸ்ரீ நடராஜா பத்தாயிரம் ரிங்கேட் நன்கொடை. ஈரான் மீதான இஸ்ரேலிய தாக்குதல், கடுமையாக உயர்ந்த எண்ணெய் விலை. ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தேசிய பத்திரிகையாளர் தினமான HAWANA என்பது வெறும் அதிகாரப்பூர்வ நிகழ்வாக மட்டுமில்லாமல் ஊடக உலகத்துக்கும் பொதுமக்களுக்கும் இடையே ஒரு நேரடி தொடர்பாகவும் மாறியது. இக்கொண்டாட்டம் டபிள்யூ டி சி கே எல் மற்றும் சன்வே புட்ரா மாலில் வார இறுதியில் கோலாகலமாக நடைபெற்றது. உச்சக்கட்ட நிகழ்வை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தொடக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். முக்கிய அறிவிப்பாக, நாட்டில் உள்ள ஊடக நிறுவனங்களுக்கு டிஜிட்டல் உருமாற்றம் மற்றும் உள்ளடக்க தயாரிப்பில் புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதை செயல்படுத்துவதற்காக முப்பது மில்லியன் ரிங்கெட் நிதி ஒதுக்கீட்டையும் பிரதமர் அறிவித்தார். நாட்டின் ஊடக சுற்றுச்சூழல் அமைப்பு மற்றும் நிலைத்தன்மையை வலுப்படுத்துவதற்கான முயற்சிகளுக்கு ஏற்ப இந்த ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அவர் சொன்னார்.
Kita pastikan kita tidak, dunia wartawan tidak ketinggalan dalam usaha mengejar perubahan artificial intelligence di samping menjamin keseimbangan A I dan etika. Dan untuk itu, kerajaan bersetuju memperuntukkan tiga puluh juta ringgit untuk wartawan.
இவ்வேளையில் உள்ளூர் ஊடகவியலாளர்களின் பங்களிப்பையும் அர்ப்பணிப்பையும் அங்கீகரிக்கும் வகையில் ஏர் ஏஷியா நிறுவனம் ஒன் ஆஃப், அதாவது ஒரே ஒரு முறை வழங்கப்படும் சலுகையாக ஆசியான் வட்டாரத்தில் உள்ள ஐம்பத்தி ஏழு இடங்களில் ஒன்றுக்கு சென்று வர ஐம்பது விழுக்காடு டிக்கெட் கழிவை வழங்குகிறது. தன் ஸ்ரீ டோனி பெர்னாண்டஸ் அவர்களுடனான வியூக ஒத்துழைப்பின் வாயிலாக இச்சலுகை சாத்தியமானதாக தொடர்புத்துறை அமைச்சர் டத்தோ ஃபாமி ஃபட்சில் கூறினார்.
Pihak AirAsia yang diketuai Yang Bahagia Tan Sri Tony Fernandes telah bersetuju untuk menawarkan diskaun lima puluh peratus secara one-off bagi pembelian tiket penerbangan pergi balik ke mana-mana lima puluh tujuh destinasi di negara anggota ASEAN. So hanya untuk pemegang kad perakuan media.
Tempoh tempahan akan dibuka dari sekarang hingga tiga puluh satu Disember dua ribu dua puluh lima dan tempoh penerbangan mulai April sehingga September dua ribu dua puluh enam. Butiran dan mekanisme tempahan akan diumum oleh Jabatan Penerangan dalam masa terdekat.
துணை அமைச்சர் தியோ நீ சிங், பெர்னாமா தலைமை செய்தியாசிரியரும் இந்த HAWANA ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து ஏற்பாட்டுக் குழுவின் தலைவருமான அருள்ராஜு துரைராஜ் உள்ளிட்டோரும் இதில் பங்கேற்றனர். உள்ளூர் மற்றும் அனைத்துலக ஊடகங்களிலிருந்து வந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஊடகவியலாளர்கள் கலந்து கொண்டு நிகழ்வை இன்னும் வண்ணமயமாக்கினர். முக்கியமாக நிகழ்வில் பங்கேற்ற பெரும்பாலோர் தினசரி செய்தி தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள், சமூக ஊடகம் மற்றும் இணையதள ஊடகங்களை ஆர்வமாக பின்தொடர்கின்ற செய்தி பிரியர்களே. அவர்கள் நேரில் செய்தியாளர்களை சந்தித்து கேள்விகள் எழுப்பி ஊடகத்தின் பின்னணியில் நடக்கும் செயல்முறைகளை பற்றி அறியும் வாய்ப்பையும் பெற்றனர். சிலருக்கு இது தங்களது செய்தி முன்மாதிரிகளை நேரில் சந்திக்கும் ஒரு கனவு போன்ற தருணமாக இருந்தது. HAWANA ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து நிகழ்வு மலேசியா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆசியான் தலைமை வகிக்கின்ற சூழ்நிலையிலும் நாடுகளுக்கிடையிலான ஊடக வியூக ஒத்துழைப்பையும் வலுப்படுத்தும் இடமாகவும் அமைந்தது. அனைத்துலக உரையாடல்கள், எல்லை தாண்டிய செய்தி பணிக்கான பயிற்சிகள், ஊடக ஒத்துழைப்பு குறித்து பல கருத்தரங்குகள் நடைபெற்றன. அவற்றில் பத்திரிகையாளர்களின் பாதுகாப்பு, தவறான செய்திகளை கட்டுப்படுத்துதல் மற்றும் இளைஞர் பத்திரிகையாளர்களின் வளர்ச்சி போன்ற முக்கியமான விஷயங்கள் பேசப்பட்டன. பள்ளி மாணவர்கள், ஊடகத்துறையை தேர்ந்தெடுத்த மாணவர்கள் மற்றும் புதிய பத்திரிகையாளர்களுக்கும் இந்த நிகழ்வில் பங்கேற்க வாய்ப்பு வழங்கப்பட்டது. இது ஹவானாவை அனுபவம் உள்ளவர்களுக்கான நிகழ்வாக மட்டுமல்லாமல் ஊடகத்துறையின் புதிய தலைமுறைக்கும் வழிகாட்டும் நிகழ்வாக மாற்றியது. சமூக ஊடகத்தளமான Facebook கடந்த ஆண்டு ஆசியான் வட்டாரத்தில் மட்டும் அறுபத்து மூன்று புள்ளி ஆறு எட்டு பில்லியன் முதல் எண்பத்து நான்கு புள்ளி ஒன்பது ஒன்று பில்லியன் ரிங்கிட் வரை இணைய விளம்பர வருவாயை ஈட்டியுள்ளதாக மதிப்பிடப்படுகிறது. தொடர்புத்துறை அமைச்சர் டத்தோ ஃபாமி ஃபட்சேல் அதனை தெரிவித்தார். இந்த எண்ணிக்கையில் இவ்வட்டாரத்தில் உள்ள சுமார் அறுநூற்று எழுபது மில்லியன் தள பயனர்களுக்கு மோசடிகள் மற்றும் இணைய சூதாட்டத்தை ஊக்குவிப்பதாக சந்தேகிக்கப்படும் விளம்பரங்களும் அடங்கும் என்றார் அவர். மலேசியாவில் மட்டும் கடந்த ஆண்டு Facebook சுமார் இரண்டு புள்ளி ஐந்து பில்லியன் ரிங்கிட் வருவாய் ஈட்டியுள்ளது. அவர்கள் காண்பிக்கும் பல விளம்பரங்கள் போலி முதலீடுகளை ஊக்குவிக்கும் மோசடி விளம்பரங்கள் அல்லது மிக குறைந்த விலையில் வாங்கக்கூடிய மந்திர தயாரிப்புகள் என்று அழைக்கப்படுகின்றன. இதற்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை. இதுதான் நாங்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனை என ஃபாமி ஃபட்சேல் கவலை தெரிவித்தார்.
சில வாரங்களுக்கு முன்பு கூட Facebook குழுக்களுக்குள் போதைப் பொருள் மற்றும் வேப் விற்பனை நடவடிக்கைகளை அமைச்சின் அதிகாரிகள் அடையாளம் கண்டதாக அவர் சொன்னார். இவ்வாண்டு தொடக்கத்தில் அமுல்படுத்தப்பட்ட அரசாங்கத்தின் சமூக ஊடக தள உரிம முன்னெடுப்புடன் Facebook இன்னும் ஒத்துழைக்கவில்லை. அந்த உரிம முறையின் கீழ் அவர்கள் இன்னும் உரிமம் பெற மறுக்கிறார்கள். அவர்கள் பல விஷயங்களில் ஒத்துழைக்க விரும்பவில்லை என்றும் ஃபாமி ஃபட்சில் கூறினார். இணைய பாதுகாப்பை மேம்படுத்துதல், பயனர்களை பாதுகாத்தல் மற்றும் இணைய செய்தி சேவை வழங்குநர்கள் மற்றும் சமூக ஊடக தளங்களின் ஒழுங்குமுறை மேற்பார்வையை வலுப்படுத்துதல் ஆகியவற்றை நோக்கமாக கொண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி தொடர்பு மற்றும் பல்லூடக சட்டத்தின் கீழ் அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக அந்த உரிமத்தை அமுல்படுத்தியது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
தந்தை என்பது நம்மை வழிநடத்தும் நமது தேவைகளுக்காக அயராது உழைக்கும் தெய்வம் என மஇகா தேசிய தலைவர் தன் ஸ்ரீ விக்னேஸ்வரன் தந்தையர் தின வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்துள்ளார். தாய் ஒரு தெய்வம் என்றால் தந்தை இன்னொரு தெய்வம். தந்தையர்கள் குடும்ப நலனுக்காக கடுமையாக உழைக்கின்றனர். ஆனால் பிள்ளைகள் வழி தவறாமல் நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக அவர்களது அன்பை கண்டிப்பாகவே வெளிப்படுத்துகிறார்கள். இன்று தந்தையரை இழந்தவர்கள் அவர்களது பங்களிப்பை நினைவு கூற வேண்டும். தந்தையரை அருகில் வைத்திருப்போர் அவர்களை மகிழ்வுபடுத்தி நன்றி செலுத்த வேண்டும். இது ஒரு நாளுக்கான செயல் அல்ல, வாழ்நாள் முழுக்க செய்ய வேண்டிய கடமை. தந்தைகள் தங்களின் பிள்ளைகளின் கல்வியை முன்னேற்ற உறுதி கொள்ள வேண்டும். அதற்கான வழிகாட்டுதலையும் உதவிகளையும் மஇகா எம்ஐஇடி எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் மூலமாக வழங்குவதாக தாம் உறுதியளிப்பதாகவும் அவர் சொன்னார். நம் பிள்ளைகள் நல்ல கல்வியுடன் சமூக சீர்கேடுகளை தவிர்த்து முன்னேறினால் நம் சமூகமும் வளர்ச்சியடையும். தந்தையராகிய அனைவரும் இந்த இலக்கை நோக்கி பாடுபட வேண்டுவதாக தன்ஸ்ரீ விக்னேஸ்வரன் கேட்டுக்கொண்டார். கோலாலம்பூர் ஸ்ரீ மகாமாரியம்மன் தேவஸ்தானத்தின் தலைவர் மற்றும் மஹிமா எனப்படும் மலேசிய இந்து கோவில்கள் மற்றும் அமைப்புகள் பேரவையின் ஆலோசகருமான தன்ஸ்ரீ ஆர் நடராஜா லபுவான் திருமுருகன் கோயிலுக்கு அண்மையில் ஒரு நாள் சிறப்பு வருகை புரிந்தார். கோயில் தலைவர் சுப்பிரமணியம் மற்றும் கோயில் நிர்வாகத்தின் அழைப்பின் பேரில் லபுவானில் நடைபெற்ற அவ்விழாவில் மஹிமா தலைவர் டத்தோ என் சிவகுமாரும் கலந்து கொண்டார். இவ்வருகையின் போது கோயிலின் வளர்ச்சி பணிகள் மற்றும் நிகழ்ச்சிகளை ஆதரிக்க தன்ஸ்ரீ நடராஜா பத்தாயிரம் ரிங்கேட் நன்கொடை வழங்கினார். கோயிலின் அழகிய கட்டமைப்பையும் சமுதாயத்தின் வளர்ச்சிக்காக அங்கு மேற்கொள்ளப்படும் தேவார வகுப்புகள், இந்து சமய கல்வி மற்றும் நூலகம் போன்ற சேவைகளையும் டத்தோ சிவகுமார் பாராட்டினார். விழா நிறைவில் சுப்பிரமணியம் தலைமையிலான கோயில் நிர்வாகத்தினர் மஹிமா உறுப்பினர் விண்ணப்ப படிவத்தை அதிகாரப்பூர்வமாக சமர்ப்பித்து பேரவையில் இணைவதற்கான தங்களின் உறுதிப்பாட்டை தெரிவித்தனர்.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, நூற்றி எட்டு இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
இன்று அதிகாலை ஈரான் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட இராணுவ தாக்குதலை முன்னிட்டு எண்ணெய் விலைகள் கணிசமாக உயர்ந்துள்ளன. நேற்று புர்சா மலேசியாவின் எரிசக்தி குறியீடு எழுநூற்று இருபத்து ஆறு புள்ளி ஒன்று மூன்றிலிருந்து இரண்டு புள்ளி சூழியம் ஒன்று சதவீதம் உயர்வு கண்டு எழுநூற்று நாற்பது புள்ளி ஏழு ஆறாக அதிகரித்துள்ளது. உலகளாவிய எண்ணெய் சந்தையில் ஈரானின் முக்கியத்துவத்தை நன்கு அறிந்த நிலையில் முந்தைய எண்ணெய் விலையேற்றங்களை காட்டிலும் இம்முறை இரண்டு அல்லது மூன்று மடங்கு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்று யுஓபி வங்கியின் பொருளாதார ஆலோசக தலைவர் முகமது செடேக் ஜந்தான் கூறியுள்ளார். இந்நிலையில் பெட்ரோன் மலேசியாவின் பங்கு விலை பதினான்கு சென்ட் உயர்ந்து மூன்று புள்ளி எட்டு எட்டு ரிங்கெட்டாகவும், ஹெங்யுவான் சுத்திகரிப்பு நிறுவனம் பதிமூன்று சென்ட் உயர்ந்து ஒன்று புள்ளி எட்டு ஐந்து ரிங்கெட்டாகவும் மற்றும் ஹைபிஸ்கஸ் பெட்ரோலியம் பதினோரு சென்ட் உயர்வு கண்டு ஒன்று புள்ளி ஆறு ஆறு ரிங்கெட்டாகவும் ஏற்றம் கண்டுள்ளது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் Perak largest global Indian shopping expo and viral food festival இப்பொழுது ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போவில் தொடங்கியாச்சு. ஜூன் பதினைந்து வரை இருநூறுக்கும் அதிகமான variety viral foods, fifty types of panipuri, thirty types of kunafa, biryani, cheese popiah, nasi lemak, லட்சக்கணக்கான new arrivals, premium and boutique collections, wedding collection, sarees, kurta, kurtis, imitation jewellery, tattoo artist எல்லாமே இருக்கு. அனைத்தும் ஒரே இடத்தில் ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போவில்.
பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு தான் ஒரு போலி முதலீட்டு திட்டத்தில் மூன்று புள்ளி ஒன்பது மில்லியன் ரிங்கெட்டை இழந்துள்ளதை அறிந்த ஓய்வு பெற்ற மருத்துவர் பெரும் அதிர்ச்சிக்குள்ளாகியுள்ளார். சந்தேக நபர் மறைந்த தனது மனைவியின் நண்பர் என்பதால் கடந்த ஈராயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் அவர் சிறுக சிறுக மூன்று புள்ளி ஒன்பது மில்லியன் ரிங்கெட்டை முதலீடு செய்துள்ளார். எழுபத்து நான்கு வயது மதிக்கத்தக்க அம்மருத்துவருக்கு எந்தவித வருமானமும் கிடைக்கப்பெறாததை அடுத்து அவர் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததாக பேராக் காவல்துறை தலைவர் டத்தோ நூர் ஹிஷாம் நொர்டின் தெரிவித்துள்ளார். தற்போது இக்குற்றம் விசாரிக்கப்பட்டு வரும் நிலையில் பொதுமக்கள் மீண்டும் மீண்டும் போலி முதலீட்டில் ஏமாறுவதை தவிர்க்க வேண்டும் என்று நூர் ஹிஷாம் அறிவுறுத்தியுள்ளார்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் Perak largest global Indian shopping expo and viral food festival இப்பொழுது ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போவில் தொடங்கியாச்சு. ஜூன் பதினைந்து வரை இருநூறுக்கும் அதிகமான variety viral foods, fifty types of panipuri, thirty types of kunafa, biryani, cheese popiah, nasi lemak, லட்சக்கணக்கான new arrivals, premium and boutique collections, wedding collection, sarees, kurta, kurtis, imitation jewellery, tattoo artist எல்லாமே இருக்கு. அனைத்தும் ஒரே இடத்தில் ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போவில்.
கடந்த ஆண்டு மலேசிய காவல்துறை வெளியிட்ட தரவுகளின் அடிப்படையில் மலேசியாவில் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான பதிவு செய்யப்பட்ட இணைய விலாசங்களின் வழி சிறுவர்கள் ஆபாச வலைத்தளங்களை பார்வையிடுவதாக குற்றவியல் அதிகாரி இன்ஸ்பெக்டர் ஷாகுல் ஹமீத் அப்துல் ரஹீம் கூறியுள்ளார். ஈராயிரத்து பதினைந்தாம் ஆண்டு இந்த எண்ணிக்கை வெறும் பதினேழாயிரமாக மட்டுமே இருந்ததென்றும் ஈராயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் சென்ற ஆண்டு வரை ஒரு லட்சமாக எண்ணிக்கை உயர்ந்ததென்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். குழந்தைகள் தனித்திருப்பது மட்டுமே இதற்கு காரணமில்லை என்றும் இந்த பிரச்சனையை பெற்றோர்கள் சரியான முறையில் அணுகவும் கவனிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தப்படுகின்றது. அதே நேரத்தில் சிறார்களுக்கு தடை செய்யப்பட வேண்டிய உள்ளடக்கத்தை வழங்கி வரும் ஆபாச வலைத்தளங்களின் மீதும் சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.